Hi friends, welcome to Modern Gypsy. நம்ம இன்னைக்கு எங்கே போகிறோம்னு பார்த்தீங்கன்னா சிவன்மலை கோயிலுக்கு தாங்க போகிறோம். சிவன்மலை கோயில்னா shivan இருப்பாருன்னு நினச்சிக்காதீங்க, murugan கோயில் தான். இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா தமிழரசு ஆட் ஆகிட்டான். போன வீடியோவில் இருந்திருக்க மாட்டேன்னு சொல்லியிருப்பான், வந்துட்டான். தமிழரசா
ஹாய் கைஸ்,
அவனும் வந்துட்டான். இப்போ நாங்கள் கிளம்ப போகிறோம். என்னன்னா இந்த வீடியோவில் வந்து போன வீடியோவில் அசோக் இருந்திருப்பான், இந்த வீடியோவில் வந்து அசோக் இல்லை, அவனுக்கு ஒரு சின்ன வேலையாக கிளம்பிட்டான், அதனால் அவனால் வர முடியல. அதுக்கு பதிலாக தமிழரசு ஆட் ஆகிட்டான். நீ அடுத்த வீடியோவில் மூணு பேருமே சந்திக்கிற மாதிரி நாங்கள் பாப்பா பிளான் பண்ணுவோம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், கிளம்பியாச்சு.
பார்த்தோம்னா நம்ம சுபாஷ் ரூம்லேருந்து கிளம்புறோம். இப்போ திருப்பூர் நாச்சிபாளையத்தில் இருக்கோம். திருப்பூர் நாச்சிபாளையத்துலேருந்து சிவன் கோயிலுக்கு பதினெட்டு கிலோமீட்டர் வருது.
ஆமாம்,
சுபாஷ் பஸ்ஸில் போகலாமா எப்படி?
இல்லை வண்டி நம்மளோட வண்டி இருக்குதுல்ல, அந்த வண்டியிலே போய்க்கலாம். ஒரு அரை மணி நேரம் ட்ராவல் தான் வரும். அதனால் வண்டியிலே போய்க்கலாம். பஸ்ஸெல்லாம் போயிட்டு அலைச்சல் இருக்கும். நாச்சிபாளையத்துலேருந்து எவ்வளோ கிலோமீட்டர்? பதினெட்டு கிலோமீட்டர் தானே. பைக்லேயே ஜம்முன்னு போயிட்டு ஜம்முன்னு இடையில ஏதாவது வியூ இருந்ததுன்னா அதை அப்படியே பார்த்துட்டு கோயிலுக்கு போகலாம். என்ன சொல்கிறேன்?
போகலாம்
சரி, அவ்வளோதான். வந்து தமிழரசா வண்டி எடுத்துட்டான். இன்னைக்கு கிளம்புவோம். அதனால் அவனே வண்டி ஓட்டுட்டோம், நம்ம ஹாயாக பின்னாடி உட்காந்துட்டு வரோம்னு பண்ணியாச்சு. சரி, தமிழரசா வண்டி எடுக்க போகிறான், நம்ம அப்படியே பின்னாடி உட்காந்து ட்ராவல் பண்ணுவோம்.
ஆ போகலாம்
சரி போகலாம் போகலாம்.
போகலாமா?
ஆ என்ன இந்த இடத்துல கூட்டத்தில் வந்து நம்ம அசோக்கு பக்கம் வந்து மிஸ் பண்ணுறோம்.
ஆமாம்,
அவனும் இருந்திருந்தானா இன்னைக்கு நல்லா இருந்திருக்கும். என்ன ஒன்னு ரெண்டு வீடியோவில் அப்படித்தான் மிஸ் பண்ணோம். எப்படியோ வந்தங்காட்டி அவன் ஒருத்த மிஸ் ஆகிட்டான். முடிஞ்ச அளவுக்கு மூணு பேருமே வீடியோவில் இருந்தா செம்ம மாசம் இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம டீ குடிக்கலாம்னு சொல்லியிருந்தாங்க. தமிழரசனுக்கு திடீர்னு மைண்டு மாறிடுச்சாமா, கம்பங்கூழ் குடிக்கலான்னு இயற்கையா. ஏன்னா
கம்மங்கூழ் ஒன்று போட்டு போகலாம், வெயிலுக்கு நல்லா இருக்கும்.
வெயிலுக்கு நல்லா குளுக்குளுன்னு நல்லா இருக்கு.
ஆமாம்,
ரைட். சரி, அக்கா கடையில் ஒரு கம்மங்கூழ் சாப்பிடுவோம். அப்பளம் எல்லாம் இருக்க மாட்டிருக்கு. அக்காட்ட வந்து கம்மங்கூழ் வாங்க போகிறோம். அக்கா, ஒரு சொம்பு எவ்வளோங்கக்கா?
இருபதுங்க.
இருபது ரூபாய்ங்களா? எப்படிங்கக்கா சொம்பு பொறுத்து மா சேஞ்ச் ஆகுமாங்க்கா ரேட்டு, இல்லை எப்படிங்கக்கா?
இல்லைங்க, நாங்கள் இந்த பாஞ்சு வருஷமா இதே தான்.
சரிங்கக்கா. எப்படி இது கம்மங்கூழ் குடிக்கிறதுனால என்னங்கக்கா பெனிஃபிட்டு?
குளிர்ச்சி
குளிர்ச்சி. வெயிலுக்கு மட்டும்தான் குடிக்க முடியுமா, இல்லை வேற ஏதாவது இதில் பெனிஃபிட் இருக்காக்கா?
எப்பவுமே குடிச்சாலும் நல்லது.
எப்பயுமே குடிக்கிறது நல்லது.
சரி, வெங்காயம்லாம்க்கா
சைட் டிஷ் எல்லாம் என்னங்கக்கா, என்னென்ன இருக்குக்கா?
கொத்தாரங்காய் இருக்கு, மோர் மிளகாய் இருக்கு,
ஆ,
குடல் இருக்கு, சட்னி இருக்கு,
குடல் இருக்கு. எது வேணாலும் நம்ம சாப்பிட்டுக்கலாம். சரி ஃப்ரெண்ட்ஸ், அப்படியே நம்ம அக்கா சொன்ன சைட் டிஷ் எல்லாம் அப்படியே ஒவ்வொன்றா பார்ப்போம். அப்படியே நானும் வந்து ஒரு கம்மங்கூழ் வாங்கிடுறேன். தமிழரசை வாங்கிட்டான், இப்போ பாருங்க குடிச்சிட்டு இருக்கிறான்.
வாங்கிட்டேன்.
தமிழரசா அப்படியே நான் பேக் கேமராவில் கொண்டு வருவேன், என்னென்ன சைட் டிஷ் பார்ப்போம். ஆ, அப்படியே அந்த சைட் டிஷ் சொன்னோம்லாங்க, பார்த்தீங்கன்னா பச்சை மிளகா அப்படியே ரெண்டு ஐட்டத்தில் வச்சுக்கிறாங்க. அதுலேயே அப்படியே கொஞ்சம் அந்த மோர் மிளகாலேயே மாங்காங்களா, மாங்காய் இருக்கா
மாங்காய் மாங்காய்.
வாங்க,
பார்த்தீங்களா? மாங்காய் வந்து அந்த மிளகா பொடி போட்டு பரட்டி வச்சுருப்பாங்கல்ல, அந்த மாங்காய் ஃப்ரெண்ட்ஸ். அப்படியே பார்த்தீங்கன்னா அந்த சொன்னல அந்த பாதி மிளகா, அப்புறம் கொத்தவரங்காய், அப்புறம் முழு மோர் மிளகா, அப்புறம் அது மட்டும் இல்லாமல் அக்கா சட்னி வச்சுருக்காங்க அவங்களோட சிக்னேச்சர் மாதிரி.
கொத்தவரங்காய்
அப்புறம் நம்ம நம்மளோட விருப்பப்பட்ட அப்பளம், கலர் அப்பளம்.
அப்பளம், கலர் அப்பளம்.
நான் குடிச்சு முடிச்சிட்டேன். நம்ம சுபாஷ் இன்னும் குடிக்காம இருக்காப்புல. இப்போதான் ரசிச்சு ருசிச்சு சாப்பிட்டுட்டு இருக்காப்புல.
ம்
இப்படி இருக்கு
ஜம்முன்னு இருக்குடா. அதான் முன்னாடியே சொல்லிட்டேன்.
வெங்காயத்தோட டேஸ்ட் நம்ம வேற லெவல் இருக்கு.
வெங்காயம் வெங்காயம், மோர் மிளகா, அப்புறம் என்ன அந்த மாங்காய், இந்த மாங்காய் வேற, மாங்காய் சாப்பிடுவோம்.
காம்பினேஷனே வெங்காயம் தான் மெயினா. ம் பச்சை மிளகா மாங்காய் விட்டுட்டே சுபாஷ். நமக்குன்னு ஒன்று சொல்ல.
மாங்காய் வந்து பார்த்தீங்கன்னா பழுத்த மாங்காய் அக்கா போட்டிருக்காங்க, கொஞ்சம் பழுக்கிற ஓரத்துல போட்டிருக்காங்க. அதனால காரமுமே அந்த பழுத்த மாதிரி சும்மா ஜம்முன்னு டேஸ்டா இருக்கு.
ஃப்ரெண்ட்ஸ், அக்கா கடையிலேருந்து இப்போ கிளம்பியாச்சு. அக்கா பாய் சொல்லிடுவோம்.
அக்கா வரேங்க, நல்லா திருப்தியா இருந்துச்சு கம்மங்கூழ் சைட்.
அக்கா போயிட்டாங்க, பாய்ங்கக்கா. இதே வயிறு ஃபுல்லாயிடுச்சுங்களா?
ஆமா, சைட் டிஷ் எல்லாமே நல்லா இருந்தது. இருபது ரூபாய்க்கு தகுந்தாப்புல ஒர்த்தா நல்லா இருந்ததுங்கக்கா. எந்த பிரச்சனையுமே இல்லை. மாங்காய், வத்தல், அப்பளம் எல்லாமே நல்லா டேஸ்டா ஃப்ரெஷ்ஷாக இருந்ததுங்கக்கா. எந்த பிரச்சனையும் நல்லா ஜம்முன்னு இருக்குதுங்க. சரிங்களா? சரிங்கக்கா, வரேங்க. அடுத்தாட்டி வந்து அந்த லைன்ல பார்ப்போம். சரிங்களா? சரி ஃப்ரெண்ட்ஸ், அப்புறம் அவ்வளோதான்.
பாய்ங்கக்கா.
நம்ம கோயிலுக்கு போயிட்டு அடுத்த வீடியோ ஆரம்பிப்போம். ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோதான் வந்து சிவன்மலை உள்ளுக்குள்ளார என்ட்ரன்ஸ் வந்தாச்சுங்க. போர்டு பார்த்தீங்களா? அவ்வளோதான், உள்ளுக்குள்ளார நுழையிறோம். மேலே மலைங்க ஃப்ரெண்ட்ஸ். வியூ காமிக்கிறேன், அப்படியே பாருங்க. தெரியுதுங்களா? பைக்லேயே தான் போக போறேன்னு நினைக்கிறேன். நானும் நீ போனதில்லை, ரெண்டு மூணு தாட்டி கிராஸ் ஆகில மலையை மட்டும் பார்த்துருக்குறேன். ஏன்னா தமிழ் சார், நீ போயிருக்கிறியா அது வரைக்கும்?
நானும் போனதில்லை, இப்போதான் எனக்கு ஃபர்ஸ்ட் டைம்.
First time. பாதை எப்படி இருக்குன்னு எனக்கு தெரியல, ஆனால் வண்டி போகிற மாதிரி தெரியுது. வண்டி போகிற மாதிரி இருக்கு. சரி சரி, போய் பார்ப்போம்.
வண்டி போகிற மாதிரி இருக்குது, படிக்கட்டு இருக்க மாதிரி தெரியுது.
ஆமாம், படிக்கட்டு.
போய் பார்ப்போம்.
ஆ ஆமாம் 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 ஆமாம். கட்டணமா? நுழைவு கட்டணம் என்னன்னு கேளுங்க. உள்ளுக்குள்ளார ஒரு என்ட்ரன்ஸ் டிக்கெட் எடுக்க மாட்டேங்குது. ரெண்டு சக்கர
தெரியலையே உங்களுக்கு தாலுக்கு
ஃப்ரெண்ட்ஸ் வேற லெவல்ல இருக்குங்க.
செம்ம நல்ல ஒரு எக்ஸ்பீரியன்ஸாக இருக்குது, சூப்பராக இருக்குது.
ஆ ஆமா சார், கொல்லிமலை கூட இப்படித்தான் இருக்கும்.
ஆமா, குட்டி கொல்லிமலை மாதிரி நல்ல ஒரு எக்ஸ்பீரியன்ஸ்.
ஆ ஆ ஆ அதே மாதிரி அப்படியே பெண்டு பெண்டா போகுதுல்ல.
ஆமா, இங்க பாரு வியூவை வேற லெவல்ல இருக்குது.
ஆ வேற வேற மாதிரி வேற மாதிரி இருந்து கீழே பார்த்தா அப்படியே அந்த வீடு எல்லாமே அப்படி தெரியுது.
ஆமா,
இது ஒரு ரவுண்டுக்கே எப்படின்னா நீ மேல போகையில எப்படி இருக்குன்னு பாத்துக்கிட்டோம்ல சார்.
என்னதான் இருந்தாலும் மலை ஏறும் போது இந்த மாதிரி வண்டியில போகும்போது அது வேற லெவல் ஃபீலிங்.
ஆமா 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 ஆமா.
கீழே கூட ஒரு கோயில் இருக்கு.
சூப்பரா இருக்கு.
ஏன்னா
கீழே ரெண்டு கோயில் இருக்கு. அங்க ஒரு கோயில், அங்க ஒரு கோயில் இருக்கு, அங்க ஒரு கோயில் இருக்கு.
ரெண்டு கோயில் இருக்கு. அது என்னமோ பட் ஆ அங்க ஒண்ணு. வியூவே நல்லா இருக்குல்ல.
ம்
இங்கேயும் அதே மாதிரி கூலிங்கா இருக்குமா இல்லை எப்படின்னு தெரியல.
கூலிங்லாம் கிடையாது, குட்டி மலை.
ஆ
வண்டியில போறதுக்கு நல்ல ஒரு எக்ஸ்பீரியன்ஸா இருக்கும் நம்மளுக்கு.
ஆ
இதே உன் ஆள் கூட வந்தீங்கன்னா வச்சுக்கவே, பைக்கில் உட்கார வச்சுட்டு ஜாலியாக ஒரு ரைடு போயிட்டு வரல.
ஆ இல்ல எனக்கு வந்து எதுவுமே இல்லை. நீ வந்து சொல்றீங்கன்னா இதுக்கு மாதிரி ரெண்டு மூணு தாட்டி போயிருக்கிற அப்படின்னு அர்த்தம். கரெக்டா?
நான் வந்ததில்லை, இருந்தாலும்
வந்தது இல்லாம அப்புறம் எப்படி அந்த ஃபீல் வந்து சொல்ற?
அந்த அட்லீஸ்ட் போறவன் வரவனே பார்த்தாவது நம்ம இந்த மாதிரி ஃபீலிங்கை உருவாக்க வேண்டியதை நம்மளே.
அதாவது தமிழர் சா பாக்குறவங்களுக்கு தெரியும், இதுக்கு எல்லாத்துக்குமே முன்னாடியே காது குத்தியாச்சுன்னு. நீ வந்து புதுசா காது குத்தக்கூடாது.
இதுல காது குத்து என்ன இருக்குது? ஒரு ஃபாரஸ்ட்
பாருங்களேன் என்ன நான் சொல்றான் பாருங்க, கம்பி கட்டுற கதையெல்லாம் இழுத்து போடுறான்.
ஒரு ஃபாரஸ்ட்டுக்குள்ள போற ஃபீலிங் இருக்கு சுபாஷ். நல்லா இங்க அவர் கொல்லிமலையில ஏறும்போது அந்த பேசிக்கா இருக்கும்போது எப்படிதான் இருக்கும், அதே மாதிரி அதே வியூ அப்படியே இருக்கு பாரு.
ஆமா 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 ம் ஆமா ஆமா அதான் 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 அதான். எனக்கு நான் கொல்லிமலை போனது எனக்கு போ போகல. எனக்கு வந்து எது மாதிரி ஃபீல் ஆகுதுன்னா, நான் கொடைக்கானல் போயிருக்கிறேன், கொடைக்கானல் போற மாதிரியே இருக்கு எனக்கு.
அதான் அதான்.
அவ்வளோதான், நம்ம கோயில் என்ட்ரன்ஸ் வந்தாச்சு. தமிழரசன் முன்னாடி கிளம்பிட்டான் பாருங்க. இன்னைக்கு கூட கூட்டம் இருக்கு, ஞாயிற்றுக்கிழமைங்கிறதுனால கூட்டம் இருக்க மாட்டிருக்கு. சரி அப்படியே மேலே போவோம். தமிழரசா அப்புறம்
ம் என்ன இங்க ஸ்பெஷல்ன்ட்டு நம்ம வேற மேலே யார்ட்டையாவது கேட்டு பார்ப்போம்.
மேலே யார்ட்டையாச்சும் கேட்டு பார்க்கலாம். சரி, ஆனால் வந்து murugan கோயில் மாதிரி ரொம்ப படியில் ரொம்ப அந்த பழனி murugan மாதிரி ரொம்ப படியில் ரொம்ப தூரம் கிடையாது.
படி இருக்கு, நம்ம தான் பைக்லேயே வந்துட்டுமே.
பைக்கில் வந்துட்டோம்.
அந்த சைடு படி இருக்கு.
பேக் சைடில்.
ஆமாம்
சரி, இதில் வந்தால் நம்ம முன்னாடியே வண்டி பார்க் பண்ணிட்டு அப்படி வந்துடலாம்.
ஆமாம், பக்கத்தில் தான் இது. ரொம்ப
முதல்ல இங்கே பாருங்கள், விநாயகர் பெருமான் இருக்கார். பிரம்மாண்டமான அரச மரத்துக்கு அடியில், வேப்ப மரத்துக்கு அடியில் அவ்வளோ அழகாக குட்டியாக நடுவில் இருக்கார்.
ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இங்கே வந்த இடத்துல வீடியோ எடுக்கலான்னு பார்த்தா நம்ம இன்னொருத்தர் யூடியூப்பரை வந்து மீட் பண்ணியிருக்கிறோம். வேறு யாரும் இல்லை ப்ரோ, வாங்க. பார்த்தீங்கன்னா இவரோட யூடியூப் சேனல் பார்த்தீங்கன்னா அன்பு ட்ராவலருங்க. ப்ரோ உங்கள் பேர் என்னங்க ப்ரோ?
அன்பு.
அன்புங்க. நீங்கள் எப்படிங்க ப்ரோ நீங்கள் பிளான் பண்ணீங்க? இப்படி ஞாயிற்றுக்கிழமை மட்டும் வரலான்னு பிளான் பண்ணுறீங்களா, இல்லை வேறு ஏதாவது விசேஷம் அப்படிங்கிறதுனால இங்கே வந்தீங்களா?
இல்லை, நான் ஞாயிற்றுக்கிழமை என்னோட எனக்காக லீவ் இருக்கும்.
ஆ
அதனால இந்த மாதிரி முக்கிய புண்ணிய ஸ்தலங்களெல்லாம் போய் வீடியோ பதிவு பண்ணி மக்களுக்கு அதை ப்ரெசென்ட் பண்ணுறதுக்கு.
ஆ ஓ, இப்போ ஞாயிற்றுக்கிழமை அந்த கோயில் இது மட்டும்தான் நீங்கள் இப்போ போயிட்டுருக்கிறீங்க, அது மாதிரி மட்டும்தான் பார்த்துக்கிட்டு இருக்கிறீங்க?
இல்லை, ட்ராவல், ட்ரெக்கிங், ஆன்மீகம் சுத் இதை பற்றி விரிவாக்கமாக.
ட்ரெக்கிங்கு எல்லாமே போகிறீங்க, அதை சம்மந்த. ஓ சரி சரி, அதை பற்றி எல்லாமே போட்டுருக்குறாங்க. பார்த்தீங்கன்னா நம்ம அன்பு ட்ராவல் யூடியூப் சேனலுங்க. அவரும் நம்மளே மாதிரி ஸ்டார்ட் அப் தான், இப்போ தான் ஆரம்பிச்சிருக்கிறாரு. கிட்டத்தட்ட ஒரு பத்து பாஞ்சு ஒரு எண்பது வீடியோ, எண்பது எத்தனை வீடியோ ப்ரோ?
நாற்பது வீடியோ.
ஒரு நாற்பது வீடியோ பக்கம் போட்டுருக்கிறாரு. அவர் வீடியோ கொஞ்சம் பாருங்கள், நல்லா திருப்தியாக இருக்கும். நாங்களும் அதே மாதிரி சின்ன யூடியூப் சேனல் தான், எங்கள் வீடியோவும் பாருங்கள், நல்லாயிருக்கும்.
ஓகே, நாற்பது வீடியோ.
எத்தனை வீடியோ ப்ரோ? ஒரு நாற்பது வீடியோ பக்கம் போட்டுருக்கிறாரு. அவர் வீடியோ கொஞ்சம் பாருங்கள், நல்லா திருப்தியாக இருக்கும். நாங்களும் அதே மாதிரி சின்ன யூடியூப் சேனல் தான், எங்கள் வீடியோவும் பாருங்கள், நல்லாயிருக்கும். நம்ம இங்கே உள்ளுக்குள்ளார பார்த்தீங்கன்னா கோயிலுக்கு என்ட்ரன்ஸ் வந்தாச்சுங்க. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா அந்த கேமராவில் செல்ஃபோனில் ஃபோட்டோ எடுக்க அனுமதி இல்லைன்னு போட்டுக்கிறாங்க. அதனால் நம்ம ஊடு உள்ளுக்குள்ளார வீடியோ கவர் பண்ண முடியாது. சொல்லு.
ஃப்ரெண்ட்ஸ், கோயிலுக்குள்ள பார்த்தீங்கன்னா கேமரா வந்து அலௌடு இல்லை. இந்த கோயிலில் வந்து என்ன சிறப்புனா, கல்யாண ஆகாதவங்க வந்து செவ்வாய்க்கிழமை வந்து முருகனை வழிபட்டு அபிஷேகம் பண்ணி முருகனுக்கு மாலை போட்டு வேண்டிக்கிட்டா கண்டிப்பாக கல்யாணம் நடக்கணும்னு ஒரு ஐதீகம் இருக்குது.
அப்புறம் இன்னொரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம அமாவாசையிலேருந்து ஏழாவது வளர்பிறை நாள் சஷ்டி அன்னைக்கு வந்து நம்ம இங்கே வந்து வழிபட்டோம்னா இந்த குழந்தை பாக்கியம் பெறாதவங்களா இருக்கிறாங்கல்ல, அவங்களுக்குலாம் வந்து குழந்தை பாக்கியம் நிறைவேறும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இப்போ வந்து உத்தரவுப்பட்டியில் பார்த்தீங்கன்னா முருகனோட அந்த வேல் இது வச்சுக்கிறாங்க. அதாவது நடக்கிற விஷயத்த முன்கூட்டியே வந்து தெரியப்படுத்துறது அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. இப்போ நம்ம அந்த ரெண்டாயிரத்தி ஆறில் சுனாமி வந்தது பார்த்தீங்களா, அந்த சுனாமி வரப்ப அதுக்கு முன்னாடியே வந்து இங்கே தீர்த்தத்தை வச்சு வழிபட்டாங்களாமா. அது வழி வர்றதுக்கே வந்து அந்த மூணு பூ கேட்பாங்களாமா, வெள்ளைப்பூ அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த வெள்ளைப்பூ வெள்ளைப்பூன்னா வந்து ஆமாம் வைக்கலாம் அப்படிங்கிற மாதிரி, அந்த சோப்பு பூங்கிறது வந்து வைக்க வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி கடவுள் வந்து கனவுல வந்து அது மாதிரி சொல்லுவாராம், இப்படி தண்ணி வச்சு வழிபடுங்க அப்படிங்கிறதுக்கு. அது ஓகே அப்படின்னா வெள்ளைப்பூ, இல்லை அப்படின்னா வந்து சிவப்பு பூங்க. இது மாதிரி அப்படி அந்த ச வெள்ளைப்பூ வச்சு கொடுத்தோன்னே அந்த தண்ணி வச்சு வழிபட்டப்ப அந்த ரெண்டாயிரத்தி ஆறில் சுனாமி அது மாதிரி நடந்திருக்கு.
அடுத்தது
அடுத்து என்ன பார்த்தோன்னா, அந்த கண்ணாடி பெட்டிகள் வந்து தங்கத்தை ஃபர்ஸ்ட் வச்சிருக்காங்க. தங்கத்தை வச்சதுக்கு அப்புறம் பார்த்தோன்னா தங்கத்தோட விலை வந்து அதிகரிச்சிருச்சு.
ம்
அதே மாதிரி அந்த கண்ணாடி பெட்டிகளை வந்து மண் வச்சு பார்த்துருக்காங்க.
ஆ
மண் வச்சதுக்கு அப்புறம் பார்த்தோம்னா இங்க இருக்க லேண்ட் வேல்யூல இன்க்ரீஸ் ஆயிடுச்சுன்னு ஒரு ஐதீகம், அதுதான் நடந்திருக்குன்னு சொல்றாங்க.
ஆ
இது இப்போ என்னன்னா அந்த கண்ணாடி பெட்டி வந்து முன்னாடி நடக்கிற விஷயத்த முன்னாடியே முன்கூட்டியே காட்டுறதுன்னு சொல்றாங்க நம்மளுக்கு.
ஆமாம் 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 அது நல்லா தெரியுது. அதாவது ஒரு விஷயம் நடக்குதுன்னா அது முன்னாடியே வந்து நம்ம முன்கூட்டியே நம்மளுக்கு காட்டிக்கு காட்டுற மாதிரி அது மாதிரி ஒரு பவர் இருக்குது இந்த murugan கோயிலில்.
அதுதான். ஆமா. இப்போ இந்த கண்ணாடி பெட்டியில ஒரு டேட் போட்டு வேல் வச்சிருக்காங்களே.
ஆமாம், அது வந்து இருபத்தி நாலு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு அந்த முருகரோட வேல் வச்சுக்கிறாங்க. அது வந்து நீ ஒரு மூணு மாதம் போ போனதுக்கு அப்புறம் தான் அதோட என்ன இது அப்படிங்கிறது வந்து தெரியும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஏன்னா இன்னைக்கு உள்ளுக்குள்ளார கேட்டோம், யாரும் வந்து கேமரா வந்து அலோடு இல்லை அப்படிங்கிறதுனால யாரும் எதுவும் சொல்லலை. இனிமேல் அடுத்த இதில் பார்த்தீங்கன்னா அந்த வேல் வச்சதுக்கான காரணம் எப்படிங்கிறது நம்மளுக்கு தெரிஞ்சிருங்க. அதை அப்போ பார்ப்போம் என்னங்கிறது. இப்போ முழு விளக்கம் அவங்க வந்து அந்த வேல் வச்சதுக்கு என்ன விளக்கம் அப்படிங்கிறது அவங்க யாருமே சொல்லலை.
சொல்லல.
அலோடு கிடையாதுன்ட்டாங்க, கேமரா அலோடு கிடையாது, நாங்கள் யாரும் சொல்ல முடியாது, ஏன்னா இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமை பர்மிஷன் இல்லாமல் வீடியோ எடுக்க முடியாது அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாங்க. அதனால் நாங்கள் உள்ளுக்குள்ளார வீடியோ கவர் பண்ணியிருக்க மாட்டோம். வெளியே வந்து இத்தனை டீட்டெயில் நான் உங்களுக்கு எங்களுக்கு தெரிஞ்ச எங்கள் பக்கத்தால் கேட்ட விஷயத்தை வச்சு நான் உங்களுக்கு டீட்டெயில் சொல்கிறோம்.
சொல்லி இன்றைய தரிசனம் சிறப்பாக முடிந்தது மக்களே.
ஆமாம், நல்லா வந்தோம், என்னென்னமோ எல்லாம் நிறைவேறணும் அப்படின்னு ஒரு வேண்டுதலுக்காக வந்தோம், எல்லாம் நிறைவேறணும்னு நம்புவோம். அதே மாதிரி சாமி தரிசனத்தை முடிச்சாச்சு. இன்னைக்கு தமிழர் சா ஊருக்கு கிளம்புவான், நான் அப்படியே நாச்சி வலையை கிளம்புறேன். ஒரு சிறப்பாக இருந்து ஒரு தரிசனம், ஒரு மன நிம்மதியாக இருந்தது. எவ்வளோ ஒரு ஸ்ட்ரெஸ் இருந்தாலும் நம்ம கோயிலுக்கு வந்தால் ஒரு மன நிம்மதி கிடைக்கும்னு சொல்லுவோம்ல, அது மாதிரி ஒரு ஸ்ட்ரெஸ் ஃப்ரீயாக இருந்தது நம்ம கோயிலுக்கு வந்தது. போன நல்ல ஒரு பாசிட்டிவ் வைப்பு.
நல்ல ஒரு வாய்ப்பு.
நான் போன வீடியோலேயே சொல்லியிருப்பேன் பாசிட்டிவ் வைப்புன்னு, அதே மாதிரி தான் இந்த வீடியோவில் நல்லா வைப்பாக இருந்தது. வந்ததில் நம்ம இன்னொருத்தரை பார்த்தோம் தெரியுங்களா, அவரோடய கொஞ்சம் ஒரு ஒரு சில விஷயத்தை வந்து பகிர்ந்துக்கிட்டோம். அது ஒரு நல்ல இதாக இருந்தது. இப்போ அவரும் நம்ம கூட தான் வரப்போகிறாரு. அவர் கீழே இறங்கிட்டாரு. நம்மளோட வண்டியில் கொண்டு போய் அவரை இறக்கி விட்டு நாங்கள் அப்படியே நம்ம ஊருக்கு போயிடுவோம்.
கிளம்பிடுவோம்.
ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோதான். நம்ம அப்படியே வண்டியை போய் எடுத்துகிட்டு கிளம்ப வேண்டிதான். நம்ம ப்ரோ அங்கே இருக்கிறாரு பார்த்தீங்களா?
அங்கே இருக்காரு பாருங்க.
நம்ம புதுசாக ஒரு மீட் பண்ணோம்னு சொன்னோம்ல, அந்த அன்பு ட்ராவலர் அவர் தான்.
பரவாயில்ல, நல்லா ஃப்ரெண்ட்லியாக பேசுறாரு.
நல்லா பேசுகிறாரு, நல்லா. அவர் பேர் மாதிரியே ஒரு அன்பான ஆள்.
ஆமாம், பேரே பேர்லேயே அன்பு இருக்கு, ஆளும் அன்பா இருக்காப்ல.
ஆமாம் ஆமாம். கீழே அடிவாரத்தில் வந்தால் லைட்டாக பசிக்கிற மாதிரி இருக்குது. நம்ம ஹோட்டல் தளபதி ஹோட்டலில் வந்து அப்படியே ஒரு பூரியோ இல்லை தோசையோ ரெண்டுமே இருக்குது, சூடாக இருக்குன்னு நினைக்கிறேன். அப்படியே போய் அதை சாப்பிடுவோம். உள்ளுக்குள்ளார போகலாம். ஆ ஒன்று வைங்க.
எனக்கு வேணாங்கண்ணா, அண்ணா எனக்கு வேணாம், தோசை மட்டும் வச்சுக்கிறேன். ஆஹா
சேராதான் பஸ்ஸில்.
அப்படியே.
ஃப்ரெண்ட்ஸை நம்ம தோசை சாப்பிட்லான்னு தோசை சொல்லியிருக்கிறோம். அதுக்கு முன்னாடி பூரி இருந்தது. அண்ணா பூரி வைக்கிறேன்னு பூரி வச்சுட்டாப்புல. மசாலாவோடு அப்படியே அந்த கிழங்க சாப்பிட்டு பார்ப்போம் எப்படி இருக்குன்னு பார்ப்போம்.
ஆ ஒரு சாட்டு டக்குனு ஒரு அடி.
நான் உனக்கு கொஞ்சம் முருகலாக இருக்கு வச்சுட்டேன். தைச்சு இன்னொரு தோசை போட்டு கொடுத்துரு இவருக்கு. நல்லா முருகலாக இருக்குது. கொஞ்சம் பழமாக போட்டு விடு, ஊத்தாப்ப மாட்டோம். நான் அந்த குழம்பு ஊற்றுறேன்.
ஆ ஓகே. சட்னி இருக்காக்கா?
உங்களுக்கு கொஞ்சம் ஊற்றுட்டோம்.
ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோதான், சாப்பிட்டு முடிச்சாச்சு. தமிழரசு அவங்க ஊருக்கு கிளம்புறான். அப்படியே ப்ரோவும் நம்மளோட வந்து சாப்பிட்டாப்புல. அவரும் அவங்க ஊருக்கு கிளம்புறாப்புல. இதோட நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திப்போம். பாய்.
பாய்.